பைத்தியமாகிய நான், பைத்தியமாகிய நான் பேசுகிறேன். ஆம், என்னை வேண்டாம் என்று நீ உதறி விடும்போது உலகில் எனக்கென்று வேறு சொந்தமில்லை. நீ அறிவாயோ இல்லையோ, நீ என்னை தூக்கி எறியும் ஒவ்வொரு வேளையிலும் சுவரில் விழுந்த பந்தாய் திரும்பி வருவது உன் மீதான பாசம் மட்டுமே. அதை விடுத்து கடமை, காமம் என்று எதிர்மறையாய் சிந்தித்தால் அது உன் தவறே. எத்தனை முறை இதயம் உடைந்தாலும் உன் பாசத்தில் மீண்டும் ஒட்டும் போதுதான் புரிந்து கொண்டேன், உன்னால் எத்தனை முறை உடைந்தாலும் உயிர் வாழ்வேன் என்று. நீ எத்தனை முறை என்னை மிதித்தாலும் செருப்பாய் தாங்கும் மனதிற்கும், நீ எத்தனை முறை என்னை தூக்கி எறிந்தாலும் நாயாய் சுற்றும் மனதிற்கும், நீ எத்தனை முறை காரி காரி உமிழ்ந்தாலும் காலை சுற்றும் மனதிற்கும், நீ எத்தனை முறை கன்னத்தில் அறைந்தாலும் மறு கன்னமும் அடி வாங்க தூண்டும் மனதிற்கும், நீ எத்தனை முறை ஓங்கி ஓங்கி மிதித்தாலும் குழந்தை போல் மிதி வாங்கும் மனதிற்கும், ஒரு முறை கூட உன்னை காலால் மிதிக்கவும், ஒரு முறை கூட உன்னை குப்பை போல் தூக்கி எறியவும், ஒரு முறை கூட உன்னை காரி துப்பவும், ஒரு முறை கூட உன்னை கன்னத்தில் அறைந்திடவும், ஒரு முறை கூட உன்னை ஓங்கி மிதிக்கவும் தோன்றவில்லையே. இது காதலா, இது கடமையா, இது காமமா என்று என்னால் தெளிவடைய முடியவில்லை. ஆனால் நீ முடிவு கொள்கிறாய் இது காமம் என்று. ஒருவேளை இருக்குமோ? இப்படி எண்ணி எண்ணி ஒவ்வொரு நொடியும் பைத்தியமாகின்றேன். நீ ஒவ்வொரு முறையும் தூக்கி எறியும் போதும் கோபப்பட்டாலும் அதன் பின்னால் கிடைக்கும் எல்லையற்ற அன்பில் எல்லாம் மறந்து இயல்பு நிலைக்கு திரும்புகின்றேன். ஆனால் எந்த சண்டையானாலும், எந்த கோபமானாலும், யார் மீது கோபப்பட்டாலும் சம்பந்தமே இல்லாமல் என்னை தூக்கி எறியும் போது தேவையில்லாத இடத்தில் இருக்கும் குப்பையாகத்தான் நான் இருக்கின்றேன் என்று எண்ணி எண்ணி நான் பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன் கவர்ந்து கவர்ந்து இழுத்த காந்த கண்களால் பைத்தியமாகின்றேனா? ஆம், அந்த கண்களால் நான் இப்போது கவரப்படவில்லையே என்று எண்ணி பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன் கிளியை போன்ற சொக்கி இழுக்கும் பேச்சால் பைத்தியமாகின்றேனா? ஆம், அந்த பேச்சுக்கள் இப்போது என்னிடம் பேசவில்லையே என்று எண்ணி பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன் தேவதை போன்ற வசீகரித்த அழகால் பைத்தியமாகின்றேனா? ஆம், அந்த அழகு இப்போது என்னை அரவணைக்க மறுக்கிறதே என்று எண்ணி எண்ணி பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன் இறைவனே தோற்று போகும் பாசத்தால் பைத்தியமாகின்றேனா? ஆம், அந்த பாசம் என்னிடமிருந்து வெகு தூரம் சென்று விட்டதே என்று எண்ணி எண்ணி பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன். எல்லோரும் தூக்கி எறியும் குப்பையைத்தான் நான் கையில் எடுப்பேன் என்ற நீயே என்னை குப்பையாய் தூக்கி எறிகிறாய் எனும்போது நான் உண்மையில் எவ்வளவு பெரிய கேடு கெட்ட குப்பையாக இருப்பேன் என்று எண்ணி எண்ணி பைத்தியமாகிக் கொண்டிருக்கின்றேன்.